வணக்கம். சைக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்கலம், இந்த விண்கலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட செவ்வாய் கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் நடுவுல இந்த விண்கலம் இருக்கு. அங்க இருந்து ஒரு லேசர் சிக்னல் அனுப்பியிருக்கு. அது 14 கோடி கிலோமீட்டர் தொடர்ந்து பயணிச்சு இங்க வந்து சேர்ந்திருக்கு. 25 MBps ஸ்பீட்ல அது வந்து சேர்ந்திருக்கு. இதைத்தான் வந்து என்ன பண்றாங்க, இப்ப சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பிரபலமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரியான தம்ப்நெயில்லாம் போட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 15 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வந்த லேசர் சிக்னல் ஷாக் தகவல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடடா, ஏதோ வேற எங்கேயோ இருந்து 15 கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருந்து ஏதோ ஒரு சிக்னல் வந்துருச்சாட்டு இருக்குது, ஏலியன்கள்லாம் இருக்காங்களாட்டு இருக்குது, ஏதோ வித்தியாசமான சிக்னல் ஆட்டு இருக்குது, இன்னைக்கு பார்த்தே ஆகணும் மாட்டு இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்த்தா, நாசா தான் இங்க இருந்து ஒரு விண்கலன் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அது செவ்வாய் கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் இடையில் நிலைநிறுத்தப்பட்டதா சொல்லப்படுது. psyche 16 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்கல ஆராய்ச்சி பண்றதுக்காக இந்த விண்கலம் அனுப்பி விடப்பட்டதா சொல்லப்படுது. அங்க இருந்து என்ன பண்ணுது, லேசர் மூலமா இங்க தகவல்களை அனுப்பியிருக்கு. இந்த சோதனையை வெற்றிகரமா நடத்தியிருக்காங்க நாசா விஞ்ஞானிகள். இதைத்தான் என்ன பண்றாங்க, தம்ப்நெயில வச்சு நம்ம எல்லாரும் பரபரப்பா பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறாங்க. சாதாரணமா அந்த விஷயத்த யாருமே கடந்து போறதே கிடையாது. டக்குன்னு போய் இது 14 கோடி கிலோமீட்டர் தொலைவுல இருந்து சிக்னல் வந்துச்சா, என்ன சிக்னல், ஒருவேளை ஏலியன் இருந்து வந்திருக்குமோ இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் அதை பார்க்க ஆரம்பிச்சிடறோம். அதை தெளிவா பார்த்ததுக்கு அப்புறம் என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலியன் இருந்து இல்ல, இவங்க அனுப்பிச்சு வச்சதுதான் அங்கிருந்து திரும்பி சிக்னலா வந்திருக்கு அப்படிங்கிறப்ப நமக்கு பொக்குன்னு போயிருது, என்னடா இவ்வளவு தானா அப்படின்ற மாதிரி ஆயிருது. இருந்தாலும் நம்ம அந்த செய்தியை முழுசா படிக்க வேண்டியதாயிருது. இதுதான் கிளிக் பைட் அப்படின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு பார்த்த உடனே கிளிக் பண்ணி உள்ள போய் என்னடா அப்படின்னு பார்த்தா அவங்க சொல்ற விஷயமெல்லாம் கரெக்டா தான் இருக்கு. ஆனா அவங்க போட்டதுல நமக்கு ஏற்பட்ட ஆர்வம் தான் வித்தியாசமா இருக்கு. அவங்களை சொல்லி குத்தம் இல்லை, நம்மளை சொல்லிதான் குத்தம். இந்த மாதிரி எல்லாம் போடுறப்ப போய் பாக்குற பாத்தீங்களா, நம்மளை சொல்லிதான் குத்தம். நீயே நிறைய வீடியோக்கு தம்ப்நெயில் அப்படித்தான் போட்டிருக்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். வேற வழி இல்லையே, அப்படித்தான் போட்டாங்க வேண்டியது இருக்கு. சும்மா ராவா ஒரு கண்டென்ட்டை போட்டேன்னு வச்சுங்களேன், நீங்க யாருமே வந்து பார்க்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு போட்டு விட்டா தான் என்னடா அப்படின்னு சொல்லி உள்ள வந்து பாக்குறது. ஆனா உள்ள பேசுனதுக்கும் வச்ச தம்ப்நெயிலுக்கும் கண்டென்ட் கிட்டத்தட்ட மேட்ச் ஆயிரும். ஆனா ஒரு வார்த்தை சூட்சமத்தம், அந்த மாதிரிதான் ஒரு வார்த்தை சூட்சமத்தை வச்சு விளையாடுறது, இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, நாம் அனுப்பிய விண்கலத்திலிருந்து வந்த லேசர் சிக்னல் அப்படின்னு சொல்லாம 14 கோடி கிலோமீட்டருக்கு அது அப்பால் இருந்து வந்த சிக்னல் அப்படின்னு சொல்லவும் நம்ம எல்லாரும் ரொம்ப ஆர்வம் போய் பார்த்துட்டோம். இதுதான் நடந்தது. அப்ப மத்த விண்கலம்லாம் எங்கெங்கேயோ அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. நம்ம மார்ஸுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, நம்ம மூணுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இங்க இருந்து வரக்கூடிய சிக்னல்லாம் ரொம்ப லேட் ஆகுது.
இது நார்மலா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பஃபரிங் ஆகிட்டே இருக்கும். நம்ம டிஆர் சார் வந்து ஒரு இதுல கூட மியூசிக் போட்டிருப்பாரு, டடக்கு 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 ஜிம் டடக்கு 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 ஜிம் அப்படின்னு போட்டிருப்பாரு இல்லையா? அந்த மாதிரி பஃபரிங் ஆகிட்டே இருக்கும். என்னக்குடா இது வந்து சிக்னல் வந்து இந்த மனித குலத்துக்கு நம்ம தகவலை தெரிவிக்கிறது ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. நாமளும் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பாக்குறோம், சிக்னல் பஃபரிங் ஆகிட்டே இருக்க தவிர வர்ற மாதிரி எதுவும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு 2G ஸ்பீட்ல தான் எல்லா தகவலும் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க, அட்வான்ஸ்டு டெக்னாலஜிக்கு டெவலப் ஆகி போறாங்க. அதுதான் அந்த லேசர் அங்கிருந்து இங்க தகவல் அனுப்புது. இதை டக்குன்னு இவங்க பார்த்துட்டு ஓகே இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, இனி வருங்காலத்துல நாம அனுப்பக்கூடிய எல்லா விண்கலங்கள்லயுமே இந்த மாதிரியான ஒரு லேசரை தான் நம்ம பயன்படுத்தணும், அதுதான் டக்குன்னு வந்து நமக்கு ஒரு தகவலை கொடுக்குது அப்படின்றத முடிவு பண்ணி தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியோட விண்கலம் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அந்த லேசர் அங்கிருந்து வந்துருச்சு. இதை நாம போய் படிக்கும்படியா தம்ப்நெயிலையும் போட்டு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. ரொம்ப அருமையா பண்றீங்கம்மா ஒத்தரோசா, பிள்ளைய ரொம்ப அருமையா வளர்த்துருக்கீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையா தம்ப்நெயில போட்டு நம்மளை பார்க்க வச்சுட்டாங்க. நானும் அதே வேலையை தான் உங்கள்கிட்ட பார்த்து விட்டேன் அப்படிங்கிறதா ஒரு உண்மையான ஒரு விஷயம். இந்த காணொலி பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது விஷயங்களை பத்தி பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கூட அதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வரலாறு, மன்னர்களோட வரலாறு, உலகத்தில் நடக்கக்கூடிய அதிசயமான உண்மைகள், விண்வெளியில் நடக்கக்கூடிய அதிசயமான உண்மைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விதமான காணொலிகளை நம்ம போட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரியான காணொலிகள் பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு, எனக்கு இது பார்க்கறதுக்கு பிடிக்கும்பா அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.